ரூபகம், பன்முறைக்கு நம்ம ரெண்டு முறை நடத்துவோம். பன்முறை, பாராயண முறை அப்படின்னு ரெண்டு முறைகள் நம்ம நடத்துவோம். பன்முறை அப்படிங்கிறது ஆத்மார்த்தமா பாடுறது. பாராயண முறை அப்படிங்கிறது குழுவாக பலரோடு இணைந்து பாடுவது. அந்த பாராயண முறைக்கு சந்த முறை என்று ஒரு பேர் உண்டு. மனன முறை, மனப்பாடம் செய்கிற முறை அப்படின்னு இன்னொரு பேர் உண்டு. அது கண்ட நடை என்று சொல்லக்கூடிய நடை. இதெல்லாம் உங்களுக்கு நடத்துவேன். இதுல 181வது தலைப்புல தாள வகைகள்னு ஒண்ணு இருக்கு. இப்ப பார்த்து குழம்பிட வேண்டாம், வீட்டுல போய் பாருங்க. அதை வந்து நான் உங்களுக்கு மூன்றாவது வகுப்புல இருந்து நடத்துறேன். இந்த அட்மிஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் அதை நடத்த ஆரம்பிச்சாதான் உங்களுக்கு புரியும். இப்போதைக்கு நீங்க அந்த தாளம்ன்றது கொஞ்சம் ஹோல்டுல வச்சுக்கோங்க. இப்ப பாட்டை எப்படி பாடுறதுன்னு மட்டும் நம்ம பார்க்கலாம், சரியா? இப்ப நான் முதல் பாட்டு மட்டும் முழுக்க பாடுறேன், கவனிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்க, ஒவ்வொரு வரியா நான் சொல்ல சொல்ல நீங்க பாடணும். பாராயண முறையில ரிவர்ஸ் பண்ணி பாடக்கூடாது. ஒரு வரியை தொடங்கிட்டோம்னா கடைசி வரி வரையும் அப்படியே வந்துட வேண்டியதுதான். பன்முறைக்கு ஒரு வரியை ரெண்டு தடவை மூன்று தடவை கூட பாடலாம், சரியா? பாராயண முறை வேகமா இருக்கும், எளிமையா புரியும். இப்ப பாருங்க எப்படி இருக்கு. தோடுடைய செவியன் விடை ஏறி ஓ தூவன் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன், ஏடுடைய மலரா முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த, பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவ நன்றே. இவ்வளவுதான். இதே மாதிரிதான் 11 பாட்டும். ஒரு பாட்டுல என்ன சந்தம் தொடங்குதோ அந்த பதிகம் முழுக்க ஒரே சந்தம் தான். வார்த்தைகள் வேறுபடும். புரியுதா தம்பி? புரியுதா? வார்த்தைகள் தான் வேறுபடுமே தவிர சந்தம் மாறவே மாறாது, சரியா? பாப்பா நீங்க கூட முன்னாடி வந்து உட்காந்துக்கலாமே. உங்களுக்கு தான் கீழே உட்கார முடியும் தானே? வாங்க குழந்தைங்க, நீங்க வாங்க முன்னாடி வாங்க. நீங்க கொஞ்சம் முன்னாடி தள்ளி உட்காருங்க. இப்படியே உட்காந்து முன்னாடி. அங்கேயே உட்காருங்க. உள்ள உள்ள தள்ளி இதுல கொஞ்சம் முன்னாடி தள்ளி உட்காருங்க. குழந்தைங்களாம் கீழே உட்கார்ந்து பழகுங்க, சரியா?
பாடலாமா? நிமிர்ந்து பாருங்க. குனியவே கூட அடுத்த கிளாஸ்ல இருந்து குச்சி கட்டிடுவேன் சேர்ல. குனிஞ்சீங்கன்னா குத்தும். எப்படி நான் உட்கார்ந்துருக்கணும் அப்படிதான் உட்கார்ந்தாதான் பாட்டு வரும். இப்படி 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 இப்படின்னா அதே சொக்கும் தாளாட்டுற மாதிரி இருக்கும். வீட்டுல அருமை ஏசி போட்டு பிரமாதமா வச்சிருக்கும், தூக்கமே வராது. இங்க பாத்தீங்கன்னா வேர்க்கும், இங்க ஒருத்தர் காட்டு குச்செல்லாம் கத்திட்டு இருப்பாரு, எல்லாருக்கும் சுகமா தூக்கம். எனவே திருமுறை பாடினால் நல்ல தூக்கம் வரும். எனவே தூக்கம் வர்றதுக்காக பாடுங்க. தோடுடைய செவியன் விடை ஏறிவோ தூவன் மதி சூடி. சத்தமா திருப்பி சொல்லுங்க. இப்ப ரெண்டாவது வரி மேல. காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன். ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. புரியுதா? இப்ப முதல்ல இருந்து திருப்பி ஒரு வாட்டி சொல்லிட்டு வரோம். இனிமேல் திரும்ப வர மாட்டோம், அப்படியே ரெண்டாவது பாட்டுக்கு வந்துடணும். முதல் பாட்டு மட்டும் திருப்பி முதல்ல இருந்து. தோடுடைய செவியன் விடை ஏறிவோ தூவன் மதி சூடி. காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன். ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த. சத்தமா. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. புரியுதா? இப்ப இந்த நடையில கொஞ்சம் வேகமா போகணும். முற்றலமையிட நாக மோடேன மோடை கொம்பவை பூண்டு.
எப்படி இருக்கோ அப்படியே படிங்க. எப்படி இருக்கோ அப்படியே படிச்சுட்டு வந்தா வேகமா படிக்கலாம். அந்த சந்தம் மாறாம. பற்றலோடு கலன பலி தேர்ந்தனதுள்ளம் கவர் கள்வன். கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கடல் கையார் தொழுதேத்த. பெற்றமூர்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவர் நன்றே. நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர் நிலாவண் மதி சூடி. ஏர் பரந்த இனவள் வளை சோரையின் உள்ளம் கவர் கள்வன். ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஊரூர் இதுவென்ன. பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவர் நன்றே. விண் மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி விளங்கு தலையோ உன் மகிழ்ந்து பலி தேறிய வந்தனர் உள்ளம் கவர் கள்வன். மண் மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வர் மார்பில். பெண் மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவ நன்றே. ஒருமை வன்மையுடையன் சடையன் விடையூறும் இவனென்ன. சத்தமா. அருமையாக உரை செய்ய அமர்ந்தனர் உள்ளம் கவர் கள்வன். கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இதுவென்ன. பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மானிவ நன்றே.
அடுத்த ஆறாவது பாட்டு இந்த பக்கம் இருக்கு. மறைகலந்த ஒலி பாடலோடாடலராகி மழுவேந்தி இறை கலந்த இனவெண்மலை சோழையன் உள்ளம் கவர் கள்வன். கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை வரு சிந்த. பிறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மாட்டிவனன்றே. சடை புயங்கு புனலன் நலன் எரி வீசிச் சதிர் பெய்த. புடை புயங்கும் வரவோடு இதங்கென உள்ளம் கவர் கள்வன். கடல் உயங்கு கடி சோர்கொளிர் காணலம் பொன்னம் சிறகன்னம். பெடை முயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவ நன்றே. புரியுதா? அடுத்த நாலு பாட்டு நீங்க ட்ரை பண்ணுங்க. வியரிலங்கு வரை சத்தமா.
அருமை. இப்போ அவங்க ஒரு 10 நிமிடம் வழிபாடு. அந்த நேரத்தில் நம்ம தேநீர் இடைவெளி. திருச்சிற்றம்பலம்.